குற்றாலம் அருவிகளில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கனமழை காரணமாக மெயின் அருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அருவிகளில் இன்று இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கணேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். கணேஷ்குமார், வணக்கம். தற்பொழுது தென்காசி மாவட்டத்தில் உள்ள குற்றாலத்தில் குளிப்பதற்கான அனுமதி வழங்க இருப்பதாக கூறப்படுகிறது. முழு விவரங்கள்.
வணக்கம் சுலாமி. தமிழகத்தில் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரப் பகுதியில் அமைந்துள்ளது குற்றாலம். இங்கு ஆண்டுதோறும் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்கியது முதல் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாத காலம் குற்றாலத்தில் உள்ள மெயினருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலியருவிகளில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டும். மூலிகை கலந்து வரக்கூடிய இந்த நீரில் குளித்து மகிழ்வதற்காக தமிழகம் மட்டுமல்லாது பிற மாநிலங்கள், வெளிநாட்டினர் என பல லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தந்து குளித்து மகிழ்வார்கள். இதேபோன்று ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத பிறப்பன்று சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்களும் குற்றால அருவிக்கு வருகை தந்து புனித நீராடிய பின்னரே சபரிமலைக்கு செல்வது வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் வானிலை ஆய்வு மையம் அறிவித்ததின் பேரில் தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த இரு தினங்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வந்தது. இதே மழையானது மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியிலும் தொடர்ந்து பெய்து வந்ததால் குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் நேற்று காலை முதல் அருவிகளில் குளிப்பதற்காக மாவட்ட நிர்வாகம் தடை விதித்திருந்தது. இந்த நிலையில் காலையில் அனைத்து அருவிகளும் குளிப்பதற்கான தடை இரண்டாவது நாளாக நீட்டிக்கப்பட்ட நிலையிலும் வனப்பகுதியில் மழை அளவு குறைந்ததாலும் அருவிகளுக்கு வரக்கூடிய நீர்வரத்து சீரானதை தொடர்ந்து குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவிகளில் குளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியதைத் தொடர்ந்து கோடை விடுமுறை போன்று இன்று சனி ஞாயிறு தொடர் விடுமுறையால் சுற்றுலா பயணிகள் குளித்து வருகின்றனர். இதேபோன்று வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பழைய குற்றால அருவியில் நீர்வரத்து அதிகரித்தே காணப்படுவதால் அங்கு குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தொடர்ந்து இரண்டாவது நாளாக தடை நீடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இன்று விடுமுறை தினம் என்பதால் காலை முதலே குற்றால அருவிகளுக்கு குளிப்பதற்காக வருகின்ற சுற்றுலா பயணிகள் பல ஆயிரக்கணக்கானோர் அருவிகளில் கூட்டம் கூட்டமாக வருகை தந்து குளித்து மகிழ்கின்றனர். இதனால் குற்றால அருவிக்கரை பகுதிகளில் உள்ள வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கணேஷ்குமார்.